நமது ஊடகத்தை முதல் முதலாக பார்ப்பவர்கள் லைக், கமெண்ட், சப்ஸ்கிரைப் அண்ட் மறக்காமல் பெல் பட்டனை அழுத்தவும்.
இன்று வைகாசி 29, 12/6/2025 வியாழக்கிழமை. மேஷராசி நேயர்களே, உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் பாவகத்தில் கேதுடன் இணைந்து சனி ராகு இருவரையும் பார்ப்பதனால் குழந்தையின்மை காரணமாக மருத்துவமனைக்கு செல்ல இருப்பவர்கள் சில நாட்கள் அதை தள்ளி வைத்து பிறகு தொடங்கினால் அது உங்களுக்கு கைகூடிய பலனாகவே அமையும். எனவே உங்கள் குலதெய்வத்தை நீங்கள் மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். ரிஷபராசி நேயர்களே, உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசிக்கு 12இல் மறைந்து இருப்பதன் காரணமாக வீண் விரயங்கள், வீண் விரய செலவுகள், வாகனங்களால் பிரச்சனைகள், அதனால் ஏற்படக்கூடிய செலவுகள் இருக்கும். காவல்துறையினால் உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. போக்குவரத்து காவல்துறையினரை கண்டால் நீங்கள் நிதானமாக செல்ல வேண்டும். எனவே அருகில் இருக்கும் சிவன் கோயிலை வணங்குங்கள். மிதுனராசி நேயர்களே, இன்று உங்கள் ராசிநாதன் ஆட்சி பெற்று உடன் குருவுடன் இணைந்து சந்திரனை சப்தமாக ஏழாம் பார்வையாக பார்ப்பதனால் இன்று உங்களுக்கு குருச்சந்திர யோகம் என்ற யோகத்தின் மூலமாக பெண்கள் வழியில் உங்களுக்கு ஆதாயமும் கூட்டுத் தொழிலில் உங்களுக்கு நல்ல முன்னேற்றமும் ஏற்படும். எனவே இன்று நாளை இனிய நாளாக அமைத்துக்கொள்ள அருகில் உள்ள பெருமாள் கோவிலுக்கு சென்று வழிபட்டு வாருங்கள். கடகராசி நேயர்களே, உங்கள் ராசிநாதன் இன்று உங்களுக்கு உங்கள் ராசியில் இருந்து ஆறாம் பாவகத்தில் இருப்பதனால் பெண்கள் வழியில் திடீர் செலவும் பெண்களால் மன உளைச்சலும் அதனால் கஷ்டங்களும் ஏற்படும். எனவே தாயார் மற்றும் மனைவியிடம் கவனமாக நடந்து கொள்வது நல்லது. அவர்களின் உடல்நிலையை நிதானமாக கவனிக்க வேண்டும். எனவே அருகில் உள்ள அம்மன் கோவிலுக்கு சென்று வழிபட்டு வாருங்கள். சிம்மராசி நேயர்களே, உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசிக்கு 10இல் இருந்து அவர் தொழில் ஸ்தானத்தை சிறப்பாக உங்களுக்கு நடத்த இருக்கின்றார். எனவே நீங்கள் புதிய தொழில் தொடங்கவும் அதற்கான ஒப்பந்தம் போடவும் இன்று நாளை நீங்கள் பயன்படுத்தி கொண்டால் அது உங்களுக்கு சிறப்பானதாகவே அமையும். ஆனாலும் கூட உங்கள் ராசியில் கேது செவ்வாய் சேர்ந்து இருப்பதனால் நிதானமாக செயல்பட வேண்டும். எனவே அருகில் உள்ள விநாயகர் கோவிலுக்கு சென்று வணங்குங்கள். கன்னிராசி நேயர்களே, உங்கள் ராசிநாதன் வீட்டிலேயே ஆட்சி பெற்று இருக்கின்ற காரணத்தினால் புதிய பொருட்கள் வாங்குவீர்கள். இடம் மற்றும் நிலம் வாங்குவதற்கான முயற்சியை எடுப்பீர்கள். நாடு விட்டு நாடு செல்பவர்கள் பாஸ்போர்ட், விசா போன்றவைகளை இன்று நீங்கள் அதற்கான வேலைகளை செய்தால் அது உங்களுக்கு சாதகமாகவே அமையும். எனவே அருகில் உள்ள சித்தர் கோவிலுக்கு சென்று வணங்குங்கள். துலாம் ராசி நேயர்களே, இளைஞர்கள் வேலை தேடுபவர்களுக்கு, படித்து முடித்த கல்லூரி மாணவர்களுக்கு இன்று புதிய ஒப்பந்தமும் அதன் மூல வேலையும் கிடைக்கும். எனவே எதிர்பார்த்த இடத்தில் உங்களுக்கு இன்று வேலை வர வாய்ப்புண்டு. கலைத்துறையினருக்கு புதிய ஒப்பந்தமும் அதனால் வருவாயும் ஏற்படும். காதலர்கள் அந்யுன்யமாக பழகுவார்கள். கணவன் மனைவி நெருக்கமாக இருப்பார்கள். இன்று நாளை இனிய நாளாக அமைத்து கொள்ள அருகில் இருக்கும் புற்று உள்ள அம்மன் கோவிலுக்கு சென்று வணங்குங்கள். விருச்சிக ராசி நேயர்களே, உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசிக்கு 10இல் கேதுடன் இணைந்து இருக்கின்ற காரணத்தினால் பழைய பொருட்கள் வாங்கி வியாபாரம் செய்பவர்களுக்கு இன்று நாள் இனிய நாளாக அமையும். கடல் கடந்து வியாபாரம் செய்பவர்கள் நல்ல லாபத்தை இன்று அடைவார்கள். தொழிற்சாலை மற்றும் மைன்ஸ் போன்றவைகள் ஒப்பந்தம் செய்பவர்கள் இன்று அதை தேர்வு செய்தால் உங்களுக்கு சிறப்பான நாளாகவே அமையும். எனவே அருகில் உள்ள முருகன் கோவிலுக்கு சென்று வழிபட்டு வாருங்கள்.
தனுசு ராசி நேயர்களே, இன்று உங்கள் ராசியில் சந்திரன் நின்று ஆட்சி பெற்ற புதனையும் உடனிருக்கும் குருவையும் பார்ப்பதனால் உங்களுக்கு இன்று அந்த குருச்சந்திர யோகம் என்ற யோகத்தை நீங்களும் இன்று அடைவீர்கள். எனவே கடல் கடந்து செல்பவர்கள் இன்று உங்களுக்கு அந்த சுப செய்தி உங்கள் வீடு தேடி வரும். நல்ல இடத்திலிருந்து பெண் வரன் உங்களுக்கு வரும். விட்டுப்போன உறவுகள் தொடரும். எனவே அருகில் உள்ள காளியம்மன் கோவிலுக்கு சென்று வழிபட்டு வாருங்கள். மகர ராசி நேயர்களே, உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசிக்கு 2இல் நின்று குரு பகவான் 9ஆம் பார்வையாக பார்ப்பதனால் தந்தை தந்தை வழியில் ஏற்பட்ட ஒரு பிரச்சனை சுமூகமாக தீர்வுக்கு வரும். பங்காளிகளுடன் ஒற்றுமை ஏற்படும். கோர்ட்டு வரை செல்ல இருந்த பிரச்சனைகள் சுமூகமாக பேசி முடிப்பீர்கள். காவல்துறை மூலம் முடிக்க வேண்டிய செயல்களை நீங்களே குடும்பத்தாருடன் பேசி முடித்துக் கொள்வீர்கள். எனவே இன்று நாளை இனிய நாளாக அமைத்துக்கொள்ள அருகில் இருக்கும் ஆஞ்சநேயர் கோவிலுக்கு சென்று வழிபட்டு வாருங்கள். கும்பராசி நேயர்களே, உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசியில் இருந்து ராகு பகவானுடன் இணைந்து செவ்வாய் கேதுவை பார்ப்பதனால் யாரிடமும் அதிகமாக பேச வேண்டாம். வீடு, பொது இடம், வேலை பார்க்கும் இடம், இந்த இடத்தில் நீங்கள் சாதாரணமாக பேசினாலும் அது சண்டையில் முடியும். எனவே சில பிரச்சனைகள் தானாக வரும். இன்று நடக்க இருக்கின்ற சில செயல்கள் தள்ளி போகும். எனவே மன உளைச்சலுக்கு ஆளாகுவீர்கள். எனவே அருகாமையில் இருக்கும் சிவன் கோவிலுக்கு சென்று வழிபட்டு வாருங்கள், நல்லதே நடக்கும். மீனராசி நேயர்களே, உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு நான்காம் பாவகம் என்று சொல்லக்கூடிய மிதுன ராசியில் புதனுடன் சேர்ந்து கேந்திரம் அமர்ந்து அவருடைய ராசியை பார்ப்பதனால் உங்களுக்கு உங்கள் நண்பர் மூலமாகவும் உயர் அதிகாரிகள் மூலமாகவும் அரசாங்கத்தால் நீங்கள் எதிர்பார்த்த ஒரு காரியம் என்று உங்களுக்கு சாதகமாகவே முடியும். உங்கள் ராசிநாதன் தட்சிணாமூர்த்தியை வணங்குங்கள். இன்று நாள் இனிய நாளாக அமையும். இன்று நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன்.